வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகளில் திருத்தம். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து தீர்மானிக்கும் அதிகாரம் அரசுக்கு இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கான விசேட அறிவிப்பு. 33 ஆண்டுக்கு பின்னர் அணு ஆயுத சோதனை நடத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்துக்கு அமைய இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகளில் திருத்தம் மேற்கொள்வதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இந்த விலை திருத்தத்தின்படி இரண்டு பிரதான எரிபொருள் வகைகளின் விலையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி லங்கா பெட்ரோல் 92 ஆக்டேன் லீட்டரின் விலை 5 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 294 ரூபாவாகும். மேலும் லங்கா சூப்பர் டீசல் 4 ஸ்டார் யூரோ 4 லீட்டரின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 318 ரூபாவாகும். ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலைகளுக்கு இணையாக லங்கா LOC நிறுவனமும் தமது எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. கைப்பிடிகளுடன் கூடிய இரண்டு கைப்பிடிகள் கொண்ட பொலித்தீன் பைகளுக்கு வர்த்தக நிலையங்கள் கட்டணம் அறவிட வேண்டும் என்ற வர்த்தமானி அறிவித்தல் இன்று நவம்பர் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இதற்கமைய இனிவரும் காலங்களில் பாவனையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யும் போது கடைகள் ஷாப்பிங் பைகள் போன்ற கைப்பிடி கொண்ட பொலித்தீன் பைகளுக்கு ஒரு விலையை அறவிட வேண்டும். பொலித்தீன் பயன்பாட்டினால் சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் நோக்குடன் பொலித்தீன் பைகளின் பயன்பாட்டை குறைக்கும் பொருட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்த மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹேவாவசம் இனிமேல் வர்த்தக நிலையங்களில் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்படாது என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாவனையாளர்களுக்கு வர்த்தக நிலையங்களால் வழங்கப்படும் கைப்பிடி கொண்ட சிலி சிலி பைகளுக்கான ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு நவம்பர் 1ஆம் தேதி முதல் சிலி சிலி பைகளை இலவசமாக வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வர்த்தக நிலையங்களால் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. சூழலை பாதுகாப்பதற்கு பங்களிப்பது பாவனையாளரின் கடமையாகும். ஒரு கடைக்கு பொருட்களை வாங்கச் செல்லும் போது அதற்கு பொருத்தமான பையை வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்றும் அவர் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து தீர்மானிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கோ அரசாங்கத்துக்கோ இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை போலீஸ் மா அதிபர் வழங்க வேண்டுமென அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது போலீஸ் மா அதிபர் என்பவர் அரசியலமைப்பு பேரவையால் நியமிக்கப்படுவதாகவும் இது ஒரு அரசியல் நியமனம் அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் தங்கள் தொகுதிகளுக்கு செல்லும் போது அந்தந்த காவல் நிலையங்களால் பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. எனினும் எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு அத்தகைய பாதுகாப்பு வழங்கப்படுவதில்லை எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளமையினால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பை வழங்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரஞ்சித் மத்தும பண்டார வலியுறுத்தியுள்ளார். வெளிநாட்டு வேலைகளை வழங்குவதாக கூறி இடம்பெறும் மோசடிகள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்கள் மற்றும் பல்வேறு யூடியூப் தளங்கள் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. போலி விளம்பரங்கள் மூலம் இதுவரை இடம்பெற்ற மோசடிகள் குறித்து ஏற்கனவே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கையொன்றினூடாக இதனை தெரிவித்துள்ளது. மேலும் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இதுகுறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் செயற்படுமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. 5 வருடங்கள் பொறுத்தது போதும், அனைவரும் ஒன்றிணைவோம் எனும் தொனி பொருளில் இலங்கை பட்டதாரிகள் சங்கத்தினால் இன்று மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் கணேசன் அனிரன் தலைமையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியானது திருமலை வீதி சுற்றுவட்டத்திலிருந்து ஆரம்பமாகி மட்டக்களப்பு நகரில் உள்ள காந்தி பூங்காவை சென்றடைந்து பின்னர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். மட்டக்களப்பில் உள்ள 5 கல்வி வலயங்களிலும் ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடந்த 5 வருடங்களாக கடமையாற்றி வரும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குறித்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். 5 வருட அநீதிக்கு நியாயம் வேண்டும், போட்டி பரீட்சை மட்டும்தான் தகுதியா? அரசே பாடசாலையில் ஆசிரியர் பணிபுரிந்து பல மாற்றங்களை கொண்டு வந்த எமக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கு, மாணவர்களின் உள்ளங்களை புரிந்து கொண்ட எங்களை ஏமாற்றாதே, ஜனநாயகம் மலர நீதி வழங்கு, அன்புள்ள அனுர் அவர்களே, கருணை மிகு ஹரிணி அவர்களே, ஆசிரியராகும் எங்கள் பணியை உறுதிப்படுத்தி தாருங்கள் போன்ற வாசகங்களை ஏந்தியவாறு கோஷமிட்டபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை முழுவதும் 16,600 அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பாடசாலைகளில் இணைக்கப்பட்டு கற்பித்தல் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதோடு இதில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் 5 கல்வி வலயங்களில் 1400 அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவது எதிர்வரும் நவம்பர் மாதம் 4ஆம் திகதி நள்ளிரவுக்கு பின்னர் தடை செய்யப்படுவதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை முடியும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என்று பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சையானது நவம்பர் மாதம் 10ஆம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அமெரிக்காவில் 33 ஆண்டுக்கு பின்னர் அணு ஆயுத சோதனை நடத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் அறிவித்துள்ளார். கடந்த 1945ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் திகதி அமெரிக்காவில் முதல் அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டதோடு இதுவரை 1054 அணு ஆயுத சோதனைகளை நடத்தியுள்ளனர். அத்துடன் இறுதியாக கடந்த 1992ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி அமெரிக்காவின் நெவாடா அணுசக்தி சோதனை பூமிக்கடியில் 2300 அடி ஆழத்தில் நடத்தப்பட்டது. இந்த சூழலில் இதர நாடுகளை விட அமெரிக்காவிடம் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளதாகவும் தனது முதல் ஆட்சிக் காலத்தில் அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள் புதுப்பிக்கப்பட்டதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு 33 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவில் மீண்டும் அணு ஆயுத சோதனை நடத்த அறிவுறுத்தியுள்ளதாகவும் இதன்படி அமெரிக்காவில் விரைவில் அணு ஆயுத சோதனை தொடங்கும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் ஆப்கான் எல்லையில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்காக துருக்கியும் கட்டாரும் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை நீடிக்க இரு நாடுகளும் நேற்று ஒப்புக்கொண்டன. மேலும் அமைதி பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்கவும் இரு நாடுகளும் சம்மதித்துள்ளன. இது தொடர்பாக இரு நாட்டின் பிரதிநிதிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி வைத்த துருக்கி அரசு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் அக்டோபர் 15ஆம் தேதி அமலுக்கு வந்த போர் நிறுத்தத்தை தொடர்ந்து கடைபிடிக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அந்த போர் நிறுத்த அமுலாக்கம் குறித்து இரு நாட்டு பிரதிநிதிகளும் தொடர்ந்து ஆலோசனை நடத்துவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் உயர்நிலை தலைவர்களும் இஸ்தான்புல்லில் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி நேரில் சந்தித்து பேசவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.